முப்பத்தி ஆறு. நடராஜர் மரகதக்கல்லில் இருப்பதால் இத்தலத்தை சிலர் ரத்தின சபை என்கிறார்கள். ஆனால் உலகின் முதல் கோவில் என்பதால் இது எந்த சபைக்கும் உட்படாதது என்றும் சொல்கிறார்கள். முப்பத்தி ஏழு. காரைக்கால் அம்மையாரும் இத்தலத்துக்கு வந்து ஈசனை வழிபட்டு சென்றுள்ளார்கள். முப்பத்தி எட்டு. உத்தரகோசமங்கை கோவிலின் கட்டிடக்கலை திராவிட கட்டிடக்கலையை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்டதாகும். முப்பத்தி ஒன்பது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், கிருத்திகை, சதுர்த்தி நாட்களில் இத்தலத்தில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. நாற்பது. சித்திரை மாதம் திருக்கல்யாண வைபவம், வைகாசி மாதம் வசந்த உற்சவம், ஆனி மாதம் பதினாள் சிவ உற்சவம், ஐப்பதி மாதம் அன்னாபிஷேகம், மார்கழி மாதம் திருவாதிரை விழா, மாசி மாதம் சிவராத்திரி ஆகியவை இத்தலத்தில் நடைபெறும் முக்கிய விழாக்கள் ஆகும். நாற்பத்தி ஒன்று. தினமும் இத்தலத்தில் காலை ஐந்து முப்பது மணிக்கு உஷத்காலம், எட்டு மணிக்கு காலசாந்தி, பத்து மணிக்கு உச்சிக்காலம், மாலை ஐந்து மணிக்கு சாயரட்சை, இரவு ஏழு மணிக்கு இரண்டாம் காலம், இரவு எட்டு மணிக்கு அர்த்தஜாம பூஜைகள் நடத்தப்படுகிறது. நாற்பத்தி இரண்டு. மங்களநாதருக்கு தினமும் காலை ஆறு மணிக்கு, மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு, மாலை ஐந்து முப்பது மணிக்கு அபிஷேகம் நடத்தப்படுகிறது. நாற்பத்தி மூன்று. இத்தலத்தில் அதிகாலை ஐந்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும், பிற்பகல் நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் சாமி தரிசனம் செய்யலாம். நாற்பத்தி நான்கு. மரகதக்கல் நடராஜர் மீது சாத்தப்பட்டு எடுத்து தரப்படும் சந்தனத்தை வெந்நீரில் கரைத்து குடித்தால் தீராத நோய்கள் கூட தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை.